Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் பனிரெண்டு. அந்த ஷாப்பிங் மால் முழுக்க பரபரப்பாக இருந்தது. ஆரோன் மற்றும் அவி அவர்களின் மனைவிகளோடு ஷாப்பிங் வந்திருந்தனர். அவி ரிஷியின் விரலோடு விரல் கோர்த்து கொண்டு ஏதோ மெல்லிய குரலில் பேசியபடி நடக்க, அவனோடு புன்னகை முகமாக பேசியவாறே சென்றாள் ரிஷி. அதற்கு ஒருபடி மேலே போய் ரித்தியின் இடையோடு சேர்த்து அணைத்தபடி அவர்களுக்கு முன் ஆரோன் நடந்து கொண்டிருக்க, அவனுக்கு மெல்லிய தலையசைப்பில் பதில் அளித்தவாறு மென்னகையோடு நடந்து கொண்டிருந்தாள் ரித்தி. நால்வரின் முகத்திலும் அவ்வளவு புன்னகை, கொஞ்சமும் வருத்தமோ கவலையோ தெரியவில்லை. காலையில் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்க அதற்கான மறுப்பு செய்தியோ இல்லை தங்களின் செயலை நியாயப்படுத்தியோ சக்கரவர்த்தி குழுமத்திடம் இருந்து ஏதேனும் விளக்கம் வரும் என அனைவரும் எதிர்பார்த்திருக்க, அப்படி ஒன்று நடக்கவே இல்லாதது போல் வெகு இயல்பாக இவர்கள் சந்தோஷமாக வலம் வந்து கொண்டிருந்தனர். இது ஆங்காங்கு செய்தி சேகரிக்க என இருக்கும் ஊடகவியலாளர்கள் மூலம் புகைப்படங்களாகவும் காணொலி பதிவுகளாகவும் பதிவாகிக் கொண்டிருக்க, அவர்களை நெருங்கி இதை பற்றி பேச முயன்றவர்களை ஆரோனின் பாடிகார்ட்ஸ் தடுத்திருந்தனர். இத்தனை பெரிய மாலில் ஏதாவது ஒரு வகையில் அவர்களை நெருங்கி பேச வழி கிடைக்காதா என பலர் முயன்று கொண்டிருக்க, அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் நாளை மறுநாள் நடக்கவிருக்கும் இவர்களின் திருமண வரவேற்புக்கான ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வேளையில் மும்முரமாக இருந்தனர் நால்வரும். அந்த புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்கள் மூலமாக தீர விசாரிப்பதே மெய் என்ற பெயரில் உடனுக்குடன் பகிரப்பட்டு கொண்டிருந்தது.
சேனல் டிஆர்பிக்காகவும் யூடியூப் சேனல்கள் தங்கள் வியூஸுக்காகவும் பொய் செய்தியை பரப்பியதாக எல்லா இடங்களிலும் பேசப்பட, யார் யாரையோ கூட்டிட்டு வந்து பேட்டி கொடுக்க வைத்து சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களின் மேல் சேற்றை வாரி இறைக்கும் பணியில் இருப்பவர்களின் செயலை கண்டிக்க வேண்டும் என சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இதற்கெல்லாம் காரணமானவனோ இதை பற்றியெல்லாம் தனக்கு அக்கறையே இல்லை என்பது போலான உடல் மொழியோடு தன் கை வளைவில் இருந்தவளோடு பொய்யாக காதல் மொழி பேசி நடித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு இணையாக முகத்தில் எந்த வித்தியாசமும் காண்பிக்காமல் நடித்து கொண்டிருந்தவளுக்குத்தான் உள்ளுக்குள் தவிப்பும் தடுமாற்றமுமாக இருந்தது. ஆரோனின் நிஜ முகத்தையும் தன்மேலான அவனின் கோபத்தின் அளவையும் அறிந்திருந்தவளால் இத்தனை நெருக்கத்தில் அவனோடு இயல்பாக நடிக்க முடியவில்லை. அதில் அவ்வப்போது அவள் லேசாக தடுமாற அதை கண்டு கொண்டவனும் தன் கை வளைவில் சிக்கியிருந்த அவள் இடையில் லேசாக அழுத்தத்தை கூட்டினான். அந்த அழுத்தமே தனக்கான எச்சரிக்கை என்பதை உணர்ந்தவளும் சட்டென தன் முகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தாள். இப்படியே மூன்று முறைக்கும் மேல் நடக்க அவளுக்கான சேலை தேர்ந்தெடுப்பதில் ரித்திக்கு உதவுவது போல் சேலையை கையில் பிடித்தவாறே ரித்தியின் காதருகில் குனிந்து, நடிக்கிறது எல்லாம் உனக்கு புதுசு இல்லையே, உனக்கு இதெல்லாம் ஈஸியா வருமே, அப்புறம் என்ன, ஒழுங்கா நடி, இல்லனா என்று ஒருவித அழுத்தத்தோடு வார்த்தைகளை உச்சரித்தவன் வார்த்தையை அப்படியே முடிக்காமல் நிறுத்தினான். சற்று தள்ளி இருந்து பார்ப்பவர்களுக்கு ஆரோன் அவளிடம் ஏதோ காதல் மொழி பேசுவது போல்தான் தெரியும். ஏனெனில் ஆரோனின் முகம் அப்படியான நடிப்பைத்தான் வெளிப்படுத்தியிருந்தது. அதற்கேற்றாற்போல் இறுதியாக, இப்போ நான் உன்னை கொஞ்சி பேசினது போல உன் முகம் செவக்கணும், நீ என்னை பார்க்க வெக்கப்படுறது போல பார்வையை தழைக்கணும், புரியுதா என்றான் அடி குரலில் எச்சரிப்பது போல் ஆரோன். அதில் அவளும் மறுவார்த்தை பேசாமல் அதே போல் செய்ய, அதற்கும் அதானே உனக்கு நடிக்க சொல்லியா தரணும் என்று இடக்காக அவனிடம் இருந்து கேலி பேச்சு வரவும், என்ன செய்தாலும் ஆரோனிடம் இருந்து இப்படியான பேச்சுக்கள் தான் வரும் என புரிய தன் வருத்தத்தையும் வெளிக்காண்பிக்காமல் மறைத்து கொண்டு நின்றாள் ரித்தி. இவர்களுக்கு நேர் எதிராக இருந்த பகுதியில் ரிஷியோடு கை கோர்த்தபடி நின்றிருந்த அவி இழுத்து பிடித்த பொறுமையோடு போலியாக நடித்து கொண்டிருந்தான். அவனுக்கும் மேல் பிடித்தமே இல்லாமல் இதில் பங்கேற்று இருந்தாள் ரிஷி. என்னால் இதெல்லாம் முடியாதென்றால் மீண்டும் இதையெல்லாம் திட்டமிட்டே இவர்கள் செய்ததாக பேசக்கூடும். அத்தோடு அன்பரசி வேறு இன்று செய்து வைத்திருந்த வேலைக்கு இவர்களோடு நின்று அதை சரி செய்தாக வேண்டிய கடமை தங்களுக்கு இருப்பதாக இருவருக்கும் தோன்றியது. அதனாலேயே இதற்கு சம்மதித்து ஆரோன் மற்றும் அவிரனின் கை பாவையாக மாறியிருந்தனர் இருவரும்.
சற்று நேரத்திற்கு முன் சக்கரவர்த்தியிடம் பேசிவிட்டு வெளியே வந்த ஆரோன் அவியை தேட, அவனோ தன்னை ஆரோன் ஒதுக்கி வைத்ததில் உண்டான வருத்தத்தோடு தன் அறைக்கு சென்று விட்டிருந்தான். அதற்கு சற்று முன்தான் இங்கேயே நின்று அனைவரிடமும் திட்டு வாங்குவதை விட இப்போதைக்கு அவர்கள் கண்ணில் படாமல் ஒதுங்கி இருப்பதே சரி என எண்ணி ரிஷி ரித்தியையும் அழைத்து கொண்டு மேலே அறைக்கு சென்றிருந்தாள். தங்கள் அறைக்குள் நுழைந்த ரித்திக்கு நேற்று அவி சொல்லிய ஆரோனின் காதல் பற்றிய செய்தியே மனதில் ஒலித்து கொண்டிருந்தது. ரொம்ப பெரிய தப்பு செஞ்சிட்டேன். என்னை பத்தி மட்டும் யோசிச்சு அவங்க பக்கம் இருந்து யோசிக்க மறந்துட்டேன். சும்மாவே என்ன அவங்களுக்கு பிடிக்காது. அதுல அவங்க காதல் கல்யாணம் வரை வந்து இப்படி நிற்க நான் காரணம்னு தெரிஞ்சும் எப்படி பிடிக்கும்? அவங்க கோபத்திலும் நியாயம் இருக்கு. இதுல இப்படியெல்லாம் வேற நடந்தா அவங்களும் என்னதான் செய்வாங்க? தாத்தாவுக்கு ஏதாவது நடந்திருந்தா என்ன ஆகி இருக்கும்? ஒரு விஷயமாவது எங்களுக்கு சாதகமா நடக்குதா? இதெல்லாம் தானா கூட நடந்தா பரவாயில்ல. ஆனா எல்லாத்துக்கும் அம்மா தான் காரணமா இருக்காங்க. இதுல எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னா யாரு நம்புவா? சின்ன குழந்தை கூட நம்பாது என்று தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் ரித்தி. இங்கு ரிஷியோ யோசனையோடு அறைக்குள் நடந்து கொண்டிருக்க அதே நேரம் கதவை திறந்து கொண்டு அறைக்குள் நுழைந்தான் அவி. அதில் தன் நடையை நிறுத்தியவள் அவனை பார்க்க அவியோ பிரித்தறிய முடியாத ஒரு மனநிலையில் உணர்வுகளின் கொந்தளிப்பில் இருந்தான். கருவில் உருவானதில் இருந்து உடன் இருப்பவனின் இந்த ஒதுக்கம் பாராமுகமும் அவியை ரொம்பவே மனதளவில் பாதித்து இருந்தது. அதோடு இன்று நடந்தது எல்லாம் சேர ஏதோ அனைத்துக்கும் அவனே காரணம் என்பது போல அவனுள் ஒரு எண்ணம். அதிலேயே அங்கிருக்க முடியாமல் தன் அறைக்கு வந்துவிட்டிருந்தான் அவி. அவனையே சில நொடிகள் பார்த்த ரிஷிக்கு அன்று இளவரசியை அழைத்து வந்தபோது அதை பற்றி ஒரு வார்த்தை விசாரித்தாளா என அவி கேட்டது நினைவுக்கு வந்தது. அதோடு அவளுக்குமே சக்கரவர்த்தியின் உடல்நிலை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இந்த வீட்டில் அவர்களோடு இயல்பாக பழகும் ஒரே ஜீவன் சக்கரவர்த்தி தான். அவருக்கு இப்படியானதற்கு ஒரு வகையில் அவர்களும் காரணம் என்பதால் உண்டான குற்ற உணர்வோடு தவித்தனர் இருவரும். காலையில் இருந்து அந்த அறைக்கு வெளியே நின்றிருந்தும் இவர்களுக்கு உள்ளே செல்ல தைரியமே வரவில்லை. அப்படி சென்றிருந்தாலும் அவர்கள் அதற்கு அனுமதித்து இருக்க மாட்டார்கள். அதில் உண்டான தவிப்போடே மேலேறி வந்தவள் அவியின் முன் சென்று நிற்க தன் போக்கில் யோசனையோடு நடந்து கொண்டிருந்தவன் இடையில் வந்து வழிமறித்து நின்றவளை விழிகளை சுருக்கி பார்த்தான் அவி. தாத்தா எப்படி இருக்காங்க? இப்போ பயப்பட எதுவும் இல்லையே என்று கேட்டவாறு அவன் முகம் பார்த்தவளை பதில் இன்றி சில நொடிகள் பார்த்தான் அவி. அதில் அவனை புரியாது பார்த்தவள் அப்போதே அவனின் முகத்தில் இருந்த வேதனையை கண்டவள் பதட்டத்தோடு என்னாச்சு அவி என அவனை நெருங்க ரிஷி தன்னை தொடுவதற்கு முன் சட்டென அவளிடம் இருந்து விலகி நின்றான் அவி. இதில் திகைத்து அவள் அவியை பார்க்கவும், அவ்வளவு முட்டாளா என்ன நினைச்சிட்டு இருக்கல்ல நீ என்றான் எரிச்சலான குரலில் அவி.
அதற்கு என்ன சொல்வதென தெரியாமல் ரிஷி அவனை பார்க்கவும், எவ்வளவு ஈஸியா என்னை ஏமாத்தி இருக்க இல்ல, நானும் காதல் கன்றாவின்னு என பல்லை கடித்தவன், காதல் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க, நிஜமாகவே இங்க என் கண்ணை அது மறைச்சிட்டு தான் இருந்திருக்கு. ஆறு சொல்லியும் எனக்கு புரியல பாரு, இல்லனா அவன் சொல்லி இதுவரை நான் எதையும் கேட்காம இருந்தது இல்ல, இதை மட்டும் கேட்காம இருந்து இருக்கேன்னா நீயே பாரு, அவ்வளவு காதல் மயக்கம். ம் அதான் நாம என்ன சொன்னாலும் கேட்பான், எதை சொன்னாலும் நம்புவான்னு நீயும் என்னை முட்டாளாக்கவே பாக்குற என்றான் வெறுப்பான குரலில் அவி. அதை கேட்டு திகைத்து நின்றவள், நான் நான் அப்படி இல்ல அவி என்று அவன் மனநிலை புரிந்தது போல சமாதானமாக தன்னை புரிய வைக்க முயல, வாய மூடு, நேத்து உன்கிட்ட கோபப்பட்டேன்னு இன்னைக்கு காலையில வீட்டை விட்டு போறேன், நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருங்கன்னு எல்லாம் டிராமா போட்ட, அடுத்து சூசைட் செய்ய ட்ரை செஞ்சேன்னு பொய் வேற, இதோ இப்ப கையும் களவுமா மாட்டிக்கிட்டோம்னு தெரிஞ்சதும் தாத்தா மேல அக்கறை இருக்கிறது போல அடுத்த சென்டிமெண்ட் டிராமா, உனக்கெல்லாம் வெட்கமாவே இல்லையாடி என்றான் ஆத்திரமும் வெறுப்புமாக அவி. இத்தனை வெறுப்பும் தவறான புரிதலோடும் இருப்பவனிடம் என்ன பேசி என்ன பயன் என்பது போல ரிஷி பார்த்திருக்கும் போதே அவி என அறைக்கு வெளியே இருந்து ஆரோன் அழைக்கும் குரல் கேட்டது. அதில் சட்டென உண்டான பரபரப்போடு வழியை மறித்து கொண்டு நின்றிருந்தவளை வேகமாக விலக்கிவிட்டு வெளியே சென்றான் அவி. அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டு நின்றிருந்தவளுக்கு இவனுக்கு தன் காதலையும் தன்னையும் எப்படி புரிய வைப்பது என்றே தெரியவில்லை. ஆரு என்று வேகமாக வந்து நின்றவனை எப்போதும் போல இயல்பாக பார்த்த ஆரோன், ஹாஃப் அன் ஹவர்ல ஷாப்பிங் கிளம்புறோம் அவி, மாலுக்கு என்று துவங்கி தன் திட்டத்தை விவரித்தான். அனைத்தையும் தெளிவாக கேட்டுக்கொண்டு ஓகே நான் பாத்துக்கிறேன் என்றிருந்தான் அவி. தெளிவா சொல்லி கூட்டிட்டு வா அவி, ஒரு சின்ன தப்பும் நடக்கக்கூடாது என்று ஆரோன் சற்று அழுத்தத்தை கூட்டி சொல்லவும் அவன் எதற்கு சொல்கிறான் என புரிய, நீ கவலைப்படாத ஆரோ, இந்த முறை எந்த தப்பும் நடக்காது என்றான் உறுதியான குரலில் அவி. அதற்கு ஒரு தலையசைப்பையே பதிலாக கொடுத்த ஆரோன் தன் அறைக்கு சென்றான். ஆரோனின் இந்த இயல்பான பேச்சே அவிக்கு போதுமானதாக இருக்க மீண்டும் அவனின் நம்பிக்கையை இழக்க விரும்பாத அவி அதே வேகத்தில் ரிஷியிடம் சென்று அனைத்தையும் கூறி கிளம்ப சொல்ல, இதில் துளியும் உடன்பாடில்லாத ரிஷி அதை மறுத்து மேலும் தன்மேல் வேறு சந்தேகத்தை உண்டாக்கி கொள்ள விரும்பாமல் அவன் சொன்னது போல் தயாராகி நின்றாள். அதே நேரம் ரித்தியிடம் சென்று இத்தனை விளக்கம் கூட கொடுக்காத ஆரோன், மால் போறோம் கிளம்பு, அங்க நாம காதலிச்சு கல்யாணம் செஞ்ச அந்யோன்ய தம்பதிகள், அதுவும் புது கல்யாணம் வேற, எப்படி நடிக்கணும்னு தெரியும் இல்ல என்றவன் பின் ஒரு கேலி புன்னகையோடு, அதானே உனக்கு நடிக்க சொல்லியா தரணும், அதெல்லாம் நீ பின்னி பெடல் எடுத்துற மாட்ட, என்ன இங்க ஸ்கிரீன் பிளே ஸ்கிரிப்ட் எல்லாம் என்னோடது, ஒன்லி ஆக்டிங் மட்டும்தான். நீ ஓவர் ஆக்டிங் எதுவும் செஞ்சு சொதப்பிடாத, நான் சொல்றதை மட்டும்தான் செய்யற என்று விட்டு தயாராக சென்று விட்டான் ஆரோன். அதன் பின் இப்போது வரை இருவரின் கட்டுப்பாட்டில் அவர்களுக்கு ஏற்றவாறு நடித்து கொண்டிருந்தனர் ரிஷி மற்றும் ரித்தி. பொதுவாகவே இது போன்ற இடங்களுக்கு எல்லாம் வருவதில்லை ஆரோன். தனிப்பட்ட டிசைனர்களின் ஷோரூமுக்கு சென்று எடுப்பதே அவன் வழக்கம். இன்று வேண்டுமென்றே பலரின் பார்வையில் இவர்கள் பட வேண்டும் என்றே வந்திருந்தவன் தன் திட்டம் சிறப்பாக சென்று கொண்டிருப்பதை அவ்வப்போது தன் அலைபேசியின் மூலம் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் முகத்தில் மட்டும் எதையுமே காண்பிக்கவில்லை ஆரோன். முழுதாக அவன் திட்டம் என்னவென்பது அவிக்கு கூட தெரியாது. ஆரோன் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என எந்த கேள்வியும் கேட்காமல் அதை செய்து கொண்டிருந்தான் அவி. மறுநாள் மதியம் செய்தி சேனல்கள் எல்லாம் பரபரப்பாக முக்கிய செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருந்தன. அதை பற்றி தொடர்ந்து அரசனுக்கு அழைப்பு வரவும் வேகமாக சென்று தொலைக்காட்சியை உயிர்ப்பித்தார் அரசன். அதில் சக்கரவர்த்தி குரூப்ஸ் நிறுவன வாரிசுகளான ஆரோன் சக்கரவர்த்தி மற்றும் அவிரன் சக்கரவர்த்தி தங்கள் பெயரை பயன்படுத்தி போலியான செய்தியை வெளியிட்ட யூடியூப் சேனல் மீது மான நஷ்ட வழக்கும், தங்கள் குடும்ப விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு உண்மையில்லாத விஷயத்தை மக்களுக்கு சொல்லி சேனலுக்கு பாப்புலாரிட்டி தேடிக்கொண்டதாக ஒரு வழக்கும் தொடுத்திருந்தார்கள். அதோடு தங்களுக்கு இருந்த குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்ள சேனலிடம் பணம் வாங்கி கொண்டு உண்மை இல்லாத விஷயத்தை பரப்புவதாக தங்கள் காதல் மனைவிகளின் பெற்றோர்களின் மேலும் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள் என்று மீண்டும் மீண்டும் பின்னணி இசையோடு பெரிய எழுத்துக்கள் திரையில் வந்து கொண்டிருக்க இந்த சத்தம் கேட்டு அறைக்குள் இருந்தவர்கள் எல்லாம் வரவேற்பு அறையில் குழுமினர். அப்போதே சமையல் அறையில் இருந்து தயாரான உணவுகளை கொண்டு வந்து உணவு மேசையில் வைத்துக் கொண்டிருந்த ரித்தி இந்த செய்தியை கேட்டு அப்படியே திகைத்து நிற்க, இந்த சத்தம் கேட்டு பழங்களை சேலட் செய்ய நறுக்கிக் கொண்டிருந்த ரிஷியும் வேகமாக வெளியில் வந்தாள். அதே நேரம் திரையில் தோன்றிய செய்தி வாசிப்பாளர் நேற்று முழுக்க சக்கரவர்த்தி குழுமத்தின் வாரிசுகளான ஆரோன் சக்கரவர்த்தி மற்றும் அவிரன் சக்கரவர்த்தி இருவரின் திருமணம் பற்றிய பரபரப்பான தகவல்கள் வலம் வந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே திருமணத்தில் ஏதோ குளறுபடி நடந்ததாக கிசுகிசுக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் இப்படி ஒரு செய்தியை அதுவும் மணப்பெண்களின் பெற்றோர்களே வந்து சொல்லவும் பலரும் உண்மை எனவே நம்பினர். இதற்கு சக்கரவர்த்தி குழுமத்தின் எதிர்வினை எப்படி இருக்கும், மறுப்பு செய்தி வருமா என்றெல்லாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்க, அவர்களோ இதை பற்றிய கவலையே இல்லாதது போல நாளை நடக்கவிருக்கும் அவர்களின் திருமண வரவேற்புக்கான ஷாப்பிங்கில் பிஸியாக இருந்தனர் என செய்தியாளர் கூறும்போதே நேற்று இவர்களை சுற்றி சுற்றி எடுத்த காணொளிகள் ஒளிபரப்பாகின. இவற்றை பார்க்கும்போதே அவர்களுக்குள் இருக்கும் காதலும் நெருக்கமும் அனைவருக்கும் புரியும் என நெட்டிசன்கள் பேசிக்கொண்டிருக்க, அதை மெய்யாக்குவது போல் இன்று அந்த பேட்டியும் அதில் சொன்ன விஷயங்களும் முழுக்க பொய் என்றும் தங்கள் மேலுள்ள பகையை தீர்த்து கொள்ளவும் பணத்துக்காகவும் பேசப்பட்டது எனவும் கூறி வழக்கு தொடரப்பட்டு இருப்பதோடு இன்னொரு முக்கிய விஷயமாக இங்கு மணப்பெண்களே அவர்களின் பெற்றோர்களின் மேல் புகார் கொடுத்திருப்பதுதான் இங்கு சிறப்பம்சமே என்று அவர் வாசித்துக் கொண்டே செல்ல அதிர்ந்து விழித்த ரிஷி மற்றும் ரித்தி இருவரும் ஒருவரையொருவர் புரியாமல் பார்த்து கொண்டனர். என்ன நடக்குது ரித்தி என அவளின் கையை வந்து ரிஷி பிடித்து கொள்ளவும், எனக்கும் எதுவும் புரியல ரிஷி என்றாள் ரித்தி. இந்த திகைப்பு அவர்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் இருந்த அனைவருக்குமே உண்டாக அனைவரும் திரும்பி இவர்களை பார்க்க அவர்களின் திகைப்பே இதற்கு காரணமானவன் யார் என்பதை இவர்களுக்கு புரிய வைத்திருந்தது. அதோடு இவர்களுக்குள் உண்டான காதலை பெண்ணின் பெற்றவர்களே பிரிக்க நினைத்ததாகவும் அவர்களை நம்ப வைக்கவே வேறு ஒரு திருமண ஏற்பாடு நடப்பது போல் கண் துடைப்பிற்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு இறுதி நேரத்தில் மணப்பெண்கள் அவர்களின் வீட்டினரை ஏமாற்றிவிட்டு வந்து தங்களை திருமணம் செய்து கொண்டதாகவும் அதை ஏற்க முடியாமல்தான் அவர்கள் பெற்ற பெண்கள் என்றும் பாராமல் பகை கண்ணை மறைக்க இப்படியான அவதூறு பேச்சுக்கள் பேசி வருவதாகவும் அறிக்கை வெளியிட்ட ஆரோன் சக்கரவர்த்தி அவர்கள் பேட்டியின் போது காண்பித்த புகைப்படங்கள் எல்லாம் போலியானது என்ற சான்றையும் சேர்த்தே அனுப்பியுள்ளார். சைபர் கிரைம் மூலம் இவையெல்லாம் போலியான புகைப்படங்கள் என உறுதியானதற்கான சான்று இதோ உங்கள் பார்வைக்கு. இவை அனைத்தும் இன்றுள்ள ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தயார் செய்யப்பட்டு இருப்பது உறுதியாகியுள்ளது. இதை பற்றி தன் அறிக்கையில் ஆரோன் சக்கரவர்த்தி இந்த காலத்திலும் காதலுக்கு எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் பிள்ளைகள் காதல் திருமணம் செய்து கொண்டால் அந்த கோபத்தை எந்த எல்லைக்கு சென்றும் காண்பிக்கும் பெற்றோர்கள் இப்போதும் இருக்காங்கன்னும் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதே நேரம் இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது சிரிப்பாவும் இருக்கு. இதெல்லாமே யாரோ ஒருவர் எடுத்த புகைப்படங்கள் போலவே இருக்கு. காதலர்கள் தனியே சந்தித்து கொள்ளும் போது நெருக்கமாக செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் வாய்ப்புள்ளது. இதுபோல் மூன்றாம் மனிதரை போகும் இடமெல்லாம் அழைத்து சென்று புகைப்படம் எடுப்பார்களா என்ன என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவரிடம் மேலும் இதை பற்றி பேச எண்ணி அவரை தொடர்பு கொள்ள முயன்றபோது, உங்களுக்கு வேண்டிய அத்தனை தகவல்களையும் நான் ஐந்து பக்க அறிக்கையா கொடுத்து இருக்கேன். இதுக்கு மேல இதை பற்றி நேரம் வேஸ்ட் செய்ய நான் தயாரா இல்ல. இப்பவும் இதை நான் பெரிய விஷயமா எடுத்திருக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு நான் சும்மா இருந்தது போல இன்னும் நாலு பேர் இப்படியே பேசி எங்க ப்ரொடக்ஷனை பாதிக்க விட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. அதனாலதான் இந்த வழக்கு என்றிருந்தார் என்று செய்தி வாசிப்பாளர் கூறிக்கொண்டிருக்க, இடையில் மீண்டும் பரபரப்பான பின்னணி இசையோடு முக்கிய செய்திகள் திரையில் வந்தது. அதில் அன்பரசியும் அதியமானும் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் மீது போலியாக அவதூறு பரப்பிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டு இருப்பதாக ஒளிபரப்பாகியது. இதை கண்ட ரிஷி மற்றும் ரித்தி காலையில் தங்களிடம் ஆரோன் கையெழுத்து வாங்கியது இதற்குதானா என்ற திகைப்போடு கண்கலங்க திகைப்போடு பார்த்திருந்தனர்.